பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, கையில்
பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா.
போகும்போதெல்லாம்
டாக்டர் எம்ஜிஆர் ஏய் சும்மா.
ஏய் பின்னாடி இல்ல.
மக்கள்
சொல்லுங்க சார்.
இவர் நம்ம ஃப்ரெண்டு லொகேஷன் அக்ராரோ. ஆனால் நான் ஒரு ஒரு நாற்பது வருஷமாக பார்த்துன்னுக்கிறேன். ஆனால் இவரு அதுக்கு முன்னே பார்த்து பண்ணின்னுக்கிறாங்க எம்ஜிஆருக்கெல்லாம். ஆனால் கிரேட் அக்ரார் சார்பாக இவர் பண்ணுறாரு, ரொம்ப கிரேட்டாக பண்ணுறாரு. இப்போ கூட இந்த மாலையெல்லாம் இவர் தான் போட்டார்.
இல்ல, இல்ல, எல்லாரும்
எல்லாரும் சேர்ந்து, அதான் அதான் எல்லாரும் சேர்ந்து போட்டு
ஆறு மாசமாவே ஒரு ஆறு மாசமாவே ஒரு ட்ரெண்டிங்ல தான் இருக்கிறாரு.
தெரியல.
இவருக்கு எம்ஜிஆர் பிக்சர் போட்டாக்கா தூக்கம் வராது.
சோசியல் மீடியால ஆறு மாசமாவே ட்ரெண்டிங்ல தான் இருக்கிறாரு.
ஆ இவருக்கு எம்ஜிஆர் பிக்சர் போட்டாக்கா தூக்கம் வராது. நைட் அண்ட் டே ஒர்க் பண்ணுவார். ஆனால் ரொம்ப நம்ம பிரதர் வந்து ரொம்ப கிரேட்டு, எம்ஜிஆருக்கோசரம் ரொம்ப great.
Okay sir, super super. அவருடைய
பேர் இல்ல, அந்த குரூப். இப்போ இது வந்து தலைவர் படம் தொடர்ந்து நாலு முறை ரிலீஸ் ஆகிக்குது.
ஆ
நாலு முறையும் ஒரு ஒரு முறை எல்லாருமே வாலிபன் ஏய்
ஏய் இரு, சும்மா இருப்பா.
வா- இங்க இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து வச்சாங்க, நாங்க தனியா வச்சோம். அப்புறமேல் திருப்பி ஆயிரத்தி ஒருவனுக்கு எல்லாம் ஒண்ணா சேர்ந்து வச்சோம்.
ம்
திருப்பி அடிமை பெண்ணுக்கு அவங்க தனியா வச்சாங்க, நாம தனியா வச்சோம்.
ம்
அது ஒண்ணு.
ரிக்கார்ட் பேட்
இந்த இதுக்கு ஒற்றுமையாகிறோம் எல்லாரும்.
ம் ம்
அதே மேல மேற்கொண்டும்
எல்லாருக்கும் ரிக்கார்டு
ம்
ஒற்றுமையாக்கணும். இது நானு நீ பாகப்பிரிவினை இல்லை.
இல்லை.
அதுக்குத்தான் என்றும் மறவாத எம்ஜிஆர் அனைத்து ரசிகர்கள் என்று போட்டுக்கிட்டு இப்போ இவரு இருக்கலாம்.
எம்ஜிஆர்
எங்க டீம்ல நாங்க ஒரு ஆறு பேர் இருக்கிறோம். இவங்க டீம்ல இப்போ எங்க டீம்ல நான் இருக்கிறேன், ராஜா இருக்கிறாரு, அஹ் பாஸ்கர் இருக்கிறா அப்படி, விஜய் இருக்கிறா அப்படி, மூர்த்தி இருக்கிறா அப்படி, அந்த மாதிரி ஒரு ஆறு பேர் இருக்கிறோம்.
ஆ அது சொல்லு.
இவங்க டீம்ல இவங்க டீம்ல இப்போ எங்க கூட ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு எங்க சொந்த நிறைய சொந்தத்துல இருக்கிறாங்க அவங்கெல்லாம்.
அது விடு.
அதே மாதிரி இவங்க டீம்ல சன்னிக்கிறாங்க, மாயாண்டிக்கிறா அப்படி, நடராஜ் இருக்கிறாரு, பாபு இருக்கிறா அப்படி, ஆனந்த் இருக்கிறா அப்படி, இன்னும் யார் யாரும் இருக்கிறாங்க. அதே மாதிரி மொத்தத்துல எனக்கு ஒண்ணு அது நீங்க ப- எது எது இல்லை, நான் எல்லார் பேரும் சொல்றதுக்கு எனக்கு தெரியாது. அதனால எல்லாரும் ஒன்றிணைந்து செய்யணும் செய்யணும் செய்வோம்.
அனைத்து அனைத்து
எல்லாம் வெற்றியை காணுவோம், வெற்றியை காணும்.
மக்கள் ஜெயிப்போம்
அனைத்து எம்ஜிஆர் விசுவாசிகள் அனைவருக்கும் என் நன்றி கடந்த வணக்கம்.
ஜெயிப்போம்.
இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்களும் எனக்கு மேல மேல இன்னும் சிறப்பா வரணும், வெற்றி காணணும்.
சிறப்பு சார். மேலும் மேலும் நீங்க இன்னும் சிறப்பாக செயல்படணும். வாழ்த்துக்கள் எங்களுடைய.
எங்களுக்கு இதே இல்ல, பயணம் தொடர்ந்து இப்பதான் தொடங்கிக்குது.
இனிமேல்
ம்
இதுக்கு மேல தொடர்ந்து தொடர்ந்து நூறு சாதனை படிக்கணும்.
இனிமேல் விக்கெட் தான்.
தொடர்ந்து நீங்க தான் ஆட்சியில இருப்பீங்க. போதுமா? Okay okay.
அராத்தவை.
காட்சி இருக்கும்.
ஆட்சி.
இது அனைத்து எம்ஜிஆர் விசுவாசிகள் அனைவருக்கும்
இவர் கடல் மாதிரி, அது அலை மாதிரி.
தமிழ்நாட்டுல ஆட்சி, பெங்களூர்ல காட்சி.
எங்க நன்றி, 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 நன்றி.
ஓகே.
எனக்கு கூட ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும்.
தமிழ்நாடு தமிழ்நாட்டுல ஆட்சி, பெங்களூர்ல காட்சி.
இது எல்லாமே மக்கள் சாட்சி.
வெறும் நாங்க நாங்க ஒண்டியா இல்ல, எங்க கூட சேர்ந்து அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் சகோதர சகோதரர்களுக்கும் உடன்பிறப்புகள் அனைவருக்கும் மிக்க ம- நன்றி, நன்றி, நன்றி.
சாட்சி இது, மக்கள் சாட்சி இது, மக்கள் சாட்சி. தமிழர் ஜாஸ்தி. எல்லாருக்கும் தமிழர் ஜாஸ்தி. நன்றி. நன்றி, நன்றி.
வணக்கம் சார், வணக்கம்.
கடல் போல ஓயாது.
எம்ஜிஆர் நாம வாழ்க, புரட்சி தலைவர் நாம வாழ்க, பொன்மனச்செம்மல் வாழ்க.